Hi friends, welcome to Nallathor Veenai channel. இந்த வீடியோ பொங்கல் லீவு ஒரு 5 நாள் விட்டாங்க இல்லையா, அந்த லீவெல்லாம் முடிஞ்சு வியாழக்கிழமை ஸ்கூல் வச்சாங்க. அன்னைக்கு காலையில் 6 மணிலேருந்து எடுக்க ஆரம்பித்தேன். இந்த வீடியோவில் என்னோடய டே இன் my life தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போது தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நேற்றே உனக்கு ஸ்நாக்ஸுக்கு என்ன வேணும், லஞ்சுக்கு என்ன வேணும்னு கேட்கும்போது கொண்டக்கடலை ஸ்நாக்ஸுக்கு வேணும், லஞ்சுக்கு சோறு வேணும் அப்படின்னு கேட்டால். ஆனால் ஸ்கூலுக்கு போனதுலேருந்து 2 தடவை சோறு கொடுத்து விட்ருக்கேன். அவள் சாப்பிட்டுட்டே வந்தது கிடையாது. எப்பயுமே சப்பாத்தி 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 தான் கேட்பா. அதனால் சோறு கொடுத்தா சாப்பிடுவாளோ என்னமோன்னு பயந்துக்கிட்டு நான் வழக்கம் போல் சப்பாத்தியே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். கொண்டக்கடலை நைட்டே ஊற வச்சுட்டு போயிருந்தேன். காலையில் தண்ணியெல்லாம் வடித்து ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு வேக வச்சுட்டேன். இன்னொரு அடுப்பில் பால் அதையுமே சூடுபடுத்திக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சமாக கோதுமை மாவு எடுத்துகிட்டு அதில் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடான பால் சேர்த்து கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சி மூடி வச்சுட்டு நான் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஒரு 10-15 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் சப்பாத்தி போட்டு லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணுவேன். பாப்பா தூங்கிட்டு இருக்கா. அவள் முழிக்கிறதுக்குள்ளே நான் அந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சு வச்சுட்டு போனால் தான் அவள் எந்திரிச்சதும் அவளுக்கு பால் கொடுத்துட்டு குளிக்க வச்சு அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் ஊட்டி ஸ்கூலுக்குமே கிளப்பி அனுப்ப முடியும். அவள் எந்திரிக்கக்குள்ளே இதெல்லாம் முடிக்கணும் அப்படின்ட்டு கடை கடன்னு செஞ்சிட்ருந்தேன். டிகாஷனுக்காக ஒரு பாத்திரத்தில் காஃபி தூளும் போட்டு சூடான தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் காலையில் உள்ள பால் அப்போ தான் வந்தது. அதையுமே ஒரு பால் பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டு பழைய பாலில் டீ போட்டுடலாம் அப்படின்ட்டு அதில் டீ தூளும் நல்லா இஞ்சியும் தட்டி போட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு டம்ளர் அளவுக்கு ஊற்றி ஜீனியை போட்டு நல்லா ஆற்றி லைட்டாக குடித்தாச்சு. இந்த குளிருக்கு கொஞ்சமாக நல்லா இஞ்சி தட்டி சுள்ளுன்னு டீ ஏதாவது குடித்தா தான் நல்லா இருக்குது. அதை டீ எடுத்துகிட்டு புது பாலையுமே சூடுபடுத்துறதுக்காக வச்சுட்டேன். அதுக்குள்ளே பாப்பாவும் எழுந்திரிச்சிட்டா. அவளுக்குமே பால் ஆற்றிக்கிட்டு மேலே போய் அவளை லேசாக மேலெல்லாம் கழுவி ப்ரெஷ் பண்ணி விட்டுட்டு பாலை கொடுத்துட்டு நான் ஸ்கூலுக்கு போகவே மாட்டேன்னு ஒரே அழுகை. அவளுக்கு மேக்கப்னால் நல்லா பிடிக்கும். அதனால் லைட்டாக அந்த வேஸ்லினை ஃபவுண்டேஷனை சொல்லி போட்டு விட்டுட்டு உதட்டில் லேசாக லிப்ஸ்டிக்கையும் போட்டு அழுகாத பாப்பா, அழுதேன்னா மேக்கப் அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லியே பொத்துனாப்பில் கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்தாச்சு. ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறமா அழுகலை. நாங்கள் ஸ்கூலுக்கு போகவும் ப்ரேயர் ஆரம்பிக்கவும் கரெக்டாக இருந்தது. உடனே ஸ்கூலுக்குள்ளே போனதுமே அவள் ப்ரேயருக்கு போக கிளம்பிட்டா. அவளுக்கு ஸ்கூலில் ப்ரேயரில் நிற்க ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் எப்பயுமே ப்ரேயருக்கு முன்னாடி ஸ்கூலுக்கு போயிடணும்னு ரொம்ப ஆசைப்படுவாள். பாப்பாவை ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமா அவள் அழுதுகிட்டே போனதுனால திங்ஸ் எல்லாம் அங்கங்கே அப்படி அப்படி கிடந்தது. வந்து அதெல்லாம் எடுத்து ஓரம் கட்டிட்டு வீட்டையுமே லைட்டாக பெருக்கி விட்டுட்டு இருந்தேன். அம்மா பார்த்திங்கன்னா சூடாக வெங்காய பஜ்ஜி போட்டிருந்தாங்க. அதை சாப்பிடு அப்படின்னு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதனால் லைட்டாக உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டே அந்த பஜ்ஜியை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கடற்கடன்னு வீட்டை கூட்டிகிட்டு மாப்பும் பண்ணி விட்டாச்சு. 3 நாளாக பார்த்திங்கன்னா தொடர்ந்து பொங்கலுக்காக விருந்தாள் வந்துகிட்டே இருந்தாங்க. அது ஜாலியாக சந்தோஷமாக தான் இருந்தது. இன்னொரு பக்கம் பாருங்கள் ஒரே வேலையாகவும் இருந்தது. துணியும் 3 நாளாக வாஷ் பண்ணாமல் தான் கிடந்தது. பாப்பா ஸ்கூலுக்கு போன பிறகு தான் வாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே கடகடன்னு வாஷ் பண்ணி காய போட்டுட்டு கிச்சனுக்கு வந்தேன்.
மணி பார்த்திங்கன்னா ஒரு 12:45 கிட்ட ஆயிடுச்சு. அம்மா நான் சாப்பிடாம இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மாவெல்லாம் வெளியே தான் வச்சுருந்தாங்க. ஆனால் நான் நல்லா 2 பழம் சாப்பிட்டேன் அப்படின்றதுனால பசி பெருசாக ஒன்றும் இல்லை. ஆனால் அம்மா நம்மளை சாப்பிடாம விட மாட்டாங்க அப்படின்றதுனால பழைய மாவெல்லாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு விளக்க வேண்டிய பாத்திரத்தை எடுத்து சிங்கில் போட்டுட்டேன். பாப்பாவுக்கு காலையில் சப்பாத்தி ரெடி பண்ணும்போது ஒரு சப்பாத்திக்குள்ளே மாவு மட்டும் மீதம் இருந்தது. அந்த சப்பாத்தியை போட்டு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டுட்டு அரிசியை கழுவி உலையும் வச்சுட்டேன். அதுக்கப்புறமா லைட்டாக கவுண்டர் டாப் அடுப்பெல்லாம் லைட்டாக தொடச்சும் விட்டுட்டேன். வீட்டில் இருந்த காய்கறி எல்லாம் பொங்கலுக்கு யூஸ் பண்ணியாச்சு. ஆனால் பொங்கலுக்கு நிறைய காய்கறி எல்லாம் போட்டு சாம்பார் வச்சுருந்தேன். உண்மையிலேயே அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. ஆனால் அதே மாதிரி டெய்லி சாம்பார் வச்சு அந்த டேஸ்ட்டு வர மாட்டுக்கு. இனிமேல் பொங்கல் எப்படா வரும் அந்த சாம்பார் சாப்பிட அப்படின்னு ஆசையாக இருந்தது. வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாக காய்கறி கிடையாது. 4 தக்காளி, கொஞ்சம் அவரைக்காய், 2 கேரட்டு தான் இருந்தது. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் காய்கறி வாங்கிட்டு வந்துடலாம், அடுத்த புதன்கிழமை வரைக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீட்டுக்காரரும் கொஞ்சம் வாங்கிட்டு தான் வந்தோம். 3 நாள் ஹெவியான வேலை இருந்தது அப்படின்றதுனால நேற்று லஞ்ச் வந்து ரொம்பவே சிம்பிளாக பண்ணியாச்சு. சாம்பார் மட்டும் வச்சு ஒரு முட்டையை பொரிச்சு எல்லாருமே சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா நான் லஞ்சு ஸ்டார்ட் பண்ணவே 12:45 ஆயிடுச்சு. பாப்பாவுக்கு காலையில் அவிச்ச கொண்டக்கடலை இருந்தது. ஆக்சுவலி காலையில் புட்டும் கடலைக்கறியும் செய்யலாம் அப்படின்னு தான் நான் எக்ஸ்ட்ரா கொண்டக்கடலையே வேக வச்சுருந்தேன். நம்ம புட்டும் கடலைக்கறியும் செஞ்சிட்டு இருந்தால் மற்ற வேலையெல்லாம் அப்படியே நின்றும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை மாவு வாங்கிட்டு வர சொல்லி இட்லி தோசை செஞ்சு சாப்பிட சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் அந்த கொண்டக்கடலை இருந்தது இல்லையா, அதை இன்றைக்கி மதியம் புளிக்குழம்பு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு வெந்தயம் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலெல்லாம் சேர்த்து வதக்கிட்டு 2 தக்காளியும் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 3 கத்திரிக்காய், அப்புறமா கொஞ்சம் கொடி அவரை இருந்தது அதையுமே போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் காரத்துக்கு தக்கன சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். மசாலா வந்து அடி பிடிக்காமல் கரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக. மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வேக வச்சு வச்சுருக்கிற கொண்டக்கடலை சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுள்ள புளியை தண்ணியில் கரைச்சி வச்சுருந்தேன். அதையும் வடிகட்டி குழம்புல சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிவிட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுறணும். அந்த புளியோட பச்சை வாசனையெல்லாம் போய் காய்கறியெல்லாம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பராக கொண்டக்கடலை போட்ட புளிக்குழம்பு ரெடி ஆயிரும். காலையில் பஜ்ஜி பொரிச்ச எண்ணெய் இருந்தது, அதுலேயே 2-3 அப்பளத்தை பொரிச்சிட்டு இன்றைக்கி கொடி அவரை வாங்கிட்டு வந்தேன். அது நல்லா ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்ததுனால அதை தான் கட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அது தாளித்து விடுறதுக்கு எண்ணெயில் கடுகு சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், வத்தல், கருவேப்பிலை, ஜீரகம்லாம் சேர்த்து லைட்டாக வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்கிற அவரைக்காவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ஒரு 2-3 நிமிஷம் எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறமா லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுட்டு காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். காய் வெந்து வர்றதுக்குள்ளே வெளியில் வச்சு காய்கறியெல்லாம் எடுத்து வச்சேன். கொஞ்சம் காயெல்லாம் அங்கே வச்சு தான் வெட்டினேன். அதனால் அது கொஞ்சம் அழுக்காக இருந்தாப்புல இருந்தது. அதை முதல்ல க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு எடுத்து குப்பை தொட்டியில் போட்டுட்டு அதையுமே கூட்டி அள்ளி போட்டாச்சு. 2 நாளாக பார்த்தீங்கன்னா குப்பை வண்டி வரல. வீட்டில் குப்பை 4 டப்பா சேர்ந்து போயிருச்சு. இன்றைக்கி 2 மணிக்கு தான் வந்தாங்க வெயிலோடு. அதையும் குப்பையும் கொண்டு போட்டு விட்டாச்சு. அவரைக்காய் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான அவரைக்காய் பொரியலுமே ரெடி. இந்த புளிக்குழம்புக்கு அப்பளம் அப்புறமா ஆம்லேட்லாம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வீட்டுக்கார்ட்ட ஆம்லேட் வேணுமா அப்படின்னு கேட்டேன், வேண்டான்னு சொல்லிட்டாங்க. நான் மட்டும் நல்லா குட்டி குட்டியாக சின்ன வெங்காயம் பச்சை மிளகாலாம் கட் பண்ணி ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி உப்பெல்லாம் போட்டு நல்லா அடித்து ஒரு ஆம்லேட்டும் போட்டுட்டு நல்லா இன்றைக்கி சுட சுட சூப்பராக சாப்பிட்டாச்சு. வீட்டுக்காருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த கொண்டக்கடலை பயிர் போட்டு வைக்கிற குழம்பெல்லாம் ரொம்ப பிடிக்கும். எனக்குமே அது ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்றைக்கி கொண்டக்கடலை வச்சு சூப்பராக புளிக்குழம்பு வச்சு 2 பேருமே நல்லா பேசிக்கிட்டு சூப்பராக சாப்பிட்டாச்சு. ஆம்லேட் வேணுமான்னு கேட்டதுக்கு வேண்டாம் வேண்டான்னு தான் சொன்னார். ஆனால் 2 பேரும் பக்கத்தில் பக்கத்தில் உக்காந்துக்கிட்டு எனக்கு ஒத்தியில் சாப்பிட ஒரு மாதிரியாக இருந்தது. அதனால் கொஞ்சோண்டு மட்டும் ஆம்லேட்டை பிச்சு அவர்கிட்ட கொடுத்துட்டு சாதத்தில் கையே வைக்க முடியல. குழம்பும் சூடாக இருக்குது, சோறும் சூடாக இருக்குது. நல்லா கொதிக்க கொதிக்க சுட சுட நல்லா சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு குடுக்குடுன்னு கீழே ஓடி போய் சாப்பிட்ட பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு காலையிலேயே வாஷ் பண்ணி காய போட்டோம் இல்லையா துணி, காஞ்ச துணியை மட்டும் ஃபஸ்ட்டு பார்த்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். காயாதது மேலே தான் கிடக்கு. அதுக்கப்புறமா கொஞ்சம் நல்ல ட்ரெஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் லேசாக ஈரம் போனதுக்கு அப்புறமாவே நான் உள்ளே கொண்டு வந்து போட்டுருவேன். புது ட்ரெஸ் அந்த மாதிரிலாம் இருந்தால் அப்போ தான் ரொம்ப நாளைக்கு கலர் போகாமல் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் டிவி பார்த்துக்கிட்டே அந்த காஞ்ச துணியெல்லாம் எடுத்து மடித்து வச்சுட்டு அதையும் வைக்க வேண்டிய இடத்துல வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 10-15 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்திருப்பேன். மணியும் 3:30க்கு மேலே ஆயிடுச்சு. 4 மணிக்கு மேலே பாப்பாவுமே ஸ்கூல்லேருந்து வந்துடுவா. அவள் வந்ததுக்கப்புறமா அவளை லேசாக குளிக்க வச்சுட்டு அவளுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு எல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு அப்படியே நைட் ஆயிரும். அதுக்கு டின்னரும் பார்க்கணும். அப்படியே நேரமும் பொழுதும் போகுது நம்மளுக்கு. இதோட விளாக் முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.